வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு எவ்வளோவோ ஒரு பக்கம் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு சொல்லிட்டு ரோடவே விரிக்க விரிக்க பார்த்துன்னு இருக்காரு. என்னதான் வெறிக்க வெறிக்க பார்த்துன்னு இருந்தாலும் லாஸ்ட் வரையும் வர்ற மாதிரியே தெரியலைங்க அந்த வக்கீல். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த வக்கீலை பிடிச்சி இழுத்துனுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்துட்றாங்க. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவோட கேஸை யார் எடுத்து வாதாட போறாங்கன்னா நம்ம சூர்யாங்க. சூர்யாவா, எந்த சூர்யாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரமுக்கும் சூர்யாவுக்கும் ஃபைட் வந்துச்சு ஞாபகம் இருக்கா? அந்த சூர்யா தாங்க இனியா சீரியல்ல இருக்காரு. அந்த சூர்யா தான். அந்த சூர்யா அப்ப இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. இலக்கியாவை காப்பாத்துறதுக்கோசரம் இங்க வராரு. வர்றதோட மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் அந்த லாயர் இருக்காருல, அவர் எதுக்காக போனாரு, எதனால வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அவரை பிடிச்சின்னு வந்து கோர்ட்ல நிக்க வைக்கிறாரு. நிக்க வச்சுட்டு அவரோட எல்லா தப்பையும் அங்க சுற்றி காட்டுறாரு. சுற்றி காட்ட அதுக்கப்புறம் இவருக்கு பதில் இனிமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரெக்டா இவங்களை நம்பி வந்த மக்களை ஏமாத்தி இந்த மாதிரி தோக்க வைக்கிற இவங்களை மாதிரி ஆளுங்களுக்கு குறைந்தபட்சமா எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு வருஷமா ஜெயில் தண்டனை கொடுங்கன்னு சொல்றாங்க. இவரை வந்து இந்த வேலையிலேருந்து நீக்கப்படுறேன் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்கு, ஒரு பக்கம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் இருந்துன்னு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா வாதாடு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. கௌதம் கிட்ட சொல்றாங்க, கௌதம் நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், உன்னோட ஒய்ஃபை எப்படியா வெளியே கொண்டு வரது என்னோட கையில இருக்கு, நீ கவலையே படாத, நீ எதை நினைச்சும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வந்துட்டல, இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து தான் வயிற்றுல குழந்தை இல் இருக்கு, ஆனா இவங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என் மேல தேவையில்லாம குற்றச்சாட்டு பண்றாங்க, இவங்களுக்கு குறைந்தபட்சம் தூக்கு தண்டனை கூட தந்துருங்க, இந்த மாதிரி கேடு கெட்டவங்க எல்லாம் எதுக்கு உலகத்துல இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே நம்ம தலைவன் சூர்யா வந்து யார் பக்கம் தப்பு இருக்கு யார் பக்கம் நீதி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாம நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் எல்லா தண்டனையும் தந்துட முடியாது மிஸ்டர் மிஸ்டர் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அஞ்சலி இருந்தோன்னே உடனே சைலண்டா இருக்காங்க ஒரு பக்கம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்க வயிற்றுல குழந்தை இருக்கு, இப்ப டெஸ்ட் பண்ண போறாங்க, இது நல்ல விஷயம் தானே, குழந்தை ஆரோக்கியமா இருக்கு இல்லையான்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது உண்மை. அப்ப நல்ல விஷயம் தானே, உங்க வயிற்றுல குழந்தை இருந்தா இவங்களுக்கு தண்டனை கிடைக்க தான் போகுது, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, அப்போ உங்க வயிற்றுல குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல இல்ல என் வயிற்றுல குழந்தை இருக்கு, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, இதை பத்தி நீங்க கவலையே பட வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜட்ஜ் அம்மா நாங்க எல்லாமே நல்ல டாக்டரா தான் வரோம், இப்போ நீ எதுக்கும் கவலைப்படாத, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அஞ்சலி ஒரு பக்கம் முழிக்கிறேன். அஞ்சலி வந்து இல்லை நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி நீங்க ஒத்துக்கலைன்னா இலக்கியா நிரபராதி, நீங்க தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு உங்களை தான் ஜெயில போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாம கார்த்தி வந்து ஒத்துக்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க வச்சிடறாங்க. இதுக்கப்புறம் தான் அஞ்சலிக்கு இருக்கிறது மவளை எல்லாரும் ஏமாத்தினா இருக்கேன், இதுக்கப்புறம் உன்னை வச்சு செய்ய போறாங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையில எதுக்குடா இந்த மாதிரி பண்ணோம், எதுக்குடா நம்ம வாழ்க்கையில தப்பு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ற மாதிரி நடக்குதான் போது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் தானே எவ்வளவோ திட்டம் தீட்டினா அந்த திட்டம் எல்லாமே இப்போ தவிடி போயிடுச்சு. இதுக்கு மேலே அவனோட திட்டம் எதுவுமே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் போச்சு. அதனால அவன் ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கின்னு சைலண்டாக போய் மூளை வீட்டில் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுன்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.